तो साउथ इंडिया और ईस्ट इंडिया को लेकर के आपने बड़ा भरोसा जाहिर किया है कि इस बार वहाँ बीजेपी को बड़ी सफलता मिलेगी। साउथ इंडिया और ईस्ट इंडिया पर आप ओवर कॉन्फिडेंट तो नहीं है?
முதல் விஷயம், நான் கான்ஃபிடன்ஸ் இருந்தாலும் ஒரு சில தடவை காட்டிக்க மாட்டேன். ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல வாழ மாட்டேன். நான் தரையில அன்றாட வாழ்க்கைக்கான கணக்கை போட்டு அடி எடுத்து வைக்கிற மனுஷனா இருக்கேன். பெருசா யோசிப்பேன், ரொம்ப தூரத்துக்கு யோசிப்பேன். ஆனா பூமியில தான் இணைஞ்சிருப்பேன். பாருங்க, சவுத் இந்தியாவா இருக்கட்டும், இல்லை ஈஸ்ட் இந்தியாவா இருக்கட்டும், நார்த் இந்தியாவா இருக்கட்டும், இல்லை வெஸ்ட் இந்தியாவா இருக்கட்டும், நாட்டோடைய மக்கள் மனசு நிலையா இருந்தா அங்க வேலை செய்யற அரசாங்கம் நாட்டை முன்னேற வைக்கிற அரசாங்கம், நம்மளுக்கு நன்மை செய்யற அரசாங்கம். அது நம்மளுடைய சாமர்த்தியத்தை அதிகரிக்கிறதுக்கு என்னைக்கும் முயற்சி பண்ணும். அப்புறம் அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறேன்னா, இந்த சாதாரணமான மக்கள் மனசுல பிஜேபி மேல ஒரு மதிப்பு இருக்கு. ஒரு காலத்துல பசுபதியிலேருந்து திருப்பதி வரைக்கும் ரெட் காரிடார் இருந்துச்சு. அதை முழுமையா நக்சல் பெல்ட்டா மாத்திட்டாங்க. இப்ப அது குறைஞ்சு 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 அங்கிருந்து அது நீங்கிடுச்சு. மக்கள் நிம்மதியா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தாய்க்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் தன்னுடைய மகன் சரியான திசையில போறான்னு. ஒருவேளை அவங்க காட்டுல இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, எங்க பசங்களோட எதிர்காலத்தை பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு அக்கறை இருக்குன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரதத்தோடைய ஒவ்வொரு மூலையிலையும், நார்த்தில் பாருங்க, வங்காளத்தை பாருங்க, அசாமை பாருங்க, ஒடியாவை பாருங்க, ஆந்திர பிரதேச பாருங்க, கர்நாடகாவை பாருங்க, பிஜேபி ரொம்ப வேகமா முன்னேறி போய்கிட்டு இருக்கு. இப்ப ஜம்மு காஷ்மீர் நிறைய ஓட்டர்ஸ் இருந்தாங்க, நாற்பது சதவீத மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நாற்பது வருஷம் கழிச்சு இவ்வளவு ஓட்டிங் நடந்திருக்கு. அவங்களுக்கு அரசாங்கத்து மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் அதனால தான் நான் சொல்றேன், இந்த தேர்தல்ல பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு ஹிஸ்டாரிக்கலி ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் செட் ஆக போகுது.